Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே துணி தைக்கிறோம். அது வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டுக்குமே யூஸாக இருக்குது, நம்ம எப்படி வந்து அதில் சம்பாதிக்கணும் அப்படின்றதுமே பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது இன்னும் என்னன்னாக்கா, நம்ம வந்து சுறுசுறுப்பாக எப்படி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ஒரு ரெண்டாயிரமோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இந்த தொழிலில் அதை நம்ம எப்படிலாம் வந்து செஞ்சால் நம்ம அந்த அந்த காசை வந்து எடுக்க முடியும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களுமே பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் பயன்பெறணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பே பேசிக்காக வந்து ஒரு சாதா லைனிங் ப்ளவுஸோ ஒரு சாதா ப்ளவுஸோ இது மட்டும் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சால் கூட போதும். டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்க தெரியணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக இதை ஸ்டிச் பண்ணாலே இதுக்குவே வந்து நமக்கு நிறைய பேர் வந்து கஸ்டமர் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. நான் வந்து பார்க்க போனால் இப்போ எனக்கு அதிகமாக வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் எனக்கு வந்து இருக்கும். எல்லாருக்குமே வந்து ஆர்டருன்றது வரதான் செய்யும். இப்போ ஒரு இருபது ப்ளவுஸ் ஆர்டர் வருது அப்படின்னா அந்த இருபது ப்ளவுஸில் வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தான் டிசைனர் ப்ளவுஸ் வரும். மீதி எல்லாமே நார்மல் ப்ளவுஸ் தான் வரும். அதனால் வந்து அதுவுமே நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு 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 நல்ல விஷயந்தான். அதனால் வந்து நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ண தெரியாது, என்னால் எப்படி நம்ம இவ்வளோ தரலாம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நான் எப்படி நான் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு நான் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியும். நீங்கள் நம்மளால் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு நீங்கள் ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும்போது தான் நம்மளால் முடியுன்றது நமக்கே தெரியும் இல்லைங்களா? நீங்கள் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிமோட்டிவேட் ஆகாதீங்க. நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வந்து சுறுசுறுப்பாக எப்படி நம்ம இருக்கோம் நம்ம இருக்கிறோம் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து என்னென்ன பண்ணுறேன்றதை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் இது போல் மாதிரி இந்த மாதிரி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, நான் வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சுட்டு மிஷினில் வந்து உட்காரான் போது, ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் காலை தொங்க போட்டு உட்காரோம் பார்த்தீங்களா, காலும் வலிக்கும், கால் வீங்க ஆரம்பிக்கும், அப்புறம் நமக்கு கழுத்து கழுத்து வலி இருக்கும், அப்புறம் பேக் பெயின் இருக்கும், இவ்வளோ பிரச்சனை இருக்கும் நம்ம மிஷினில் வந்து உட்காரும்போது. அதில் வந்து நம்ம உட்காந்துட்டு ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு ரெண்டு ஹவரோ இல்லை ஒன் ஹவரோ இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவரோ எடுத்துக்கிறோம் அப்படின்னும் போது அப்போ பார்த்துக்காங்க, நீங்கள் அவ்வளோ டைம் ஒரு ப்ளவுஸ்க்கே எடுக்கிறீங்கன்னா அப்புறம் ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறதே பெரிய விஷயந்தான். இது வந்து ஒரு ஒரு நம்மளுடைய நம்ம வியூஸ் பார்க்குற வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வச்சுருக்கிற மிஷின் தான் நானும் வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து நான் உங்களுக்கும் சொல்கிறேன் சிஸ்டர், இது வந்து பார்க்குற நீங்கள் உங் நீங்களுமே இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்குமே நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பொருந்தும். என்ன அப்படின்னா, நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருங்க. அதே போலவே இப்போ ஒரு வேலை உங்களுக்கு தெரியுது, அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும், அதில் ஏன் ஸ்லோவாகுது? அப்போது நீங்கள் பயந்து பயந்து செய்கிறீங்க. இது வந்து இப்படி ஆகிடுமோ, இது இந்த மாதிரி தைச்சிட்டுனா ஒரு வேளை தப்பாயிடுமோ அப்படின்ற பயம் இருக்குது. பயத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் தூக்கி, இப்போது நமக்கு துணியை வெட்டினது போக மீதி துணியை நம்ம எப்படி எடுத்து எப்படி போடுறோம், அது போல் நம்மளுடைய பயத்தையும் தூக்கி எடையை போட்டுடணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த வேலையில் வந்து இன்னும் வந்து நம்மளால் அடுத்தடுத்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு போக முடியும். இல்லைன்னா நம்ம வாங்கி வச்ச ஒரு சில வேலையே நமக்கு வந்து அதுவே நமக்கு லாஸ்ட்டாகவும் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது இல்லையா? பயம் இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. நம்ம வாங்கின துணியை கரெக்டாக அவங்களுக்கு தச்சு கொடுக்கணுன்ற ஒரு பயம் இருக்க தான் செய்யணும். ஏன்னா அவங்களுமே காசு போட்டு தானே துணி வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ நல்லா இல்லைன்னும் போது அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு நம்மகிட்ட சொல்லும்போது நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு பயம் இருக்கணும். ஆனால் அதுவே ரொம்பவும் நம்மளை தாக்கி தாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம கரெக்டாக கட்டிங் போட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அது கரெக்டாக தானே வரும். அப்புறம் ஏன் நீங்கள் வந்து அவ்வளோ நேரம் ஆக்குறீங்க? நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் வந்து மிஷினில் வந்து உட்காரும்போது எல்லாமே கரெக்டாக வந்து என்கிட்ட நூலெலாம் வந்து நான் அப்பப்பயும் போய் வாங்க மாட்டேன். ஒன்ஸ் நான் போய் வாங்கின்னு வந்துட்டேன் அப்படின்னா மூணு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் அளவுக்கு வாங்கி வந்து வச்சுப்பேன். மூணு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்னால் எப்படி சொல்கிறேன் நான், பெரிய பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது போல் நான் வாங்கி வந்து வச்சுப்பேன். எனக்கு எந்தெந்த கலர்லாம் ரொம்ப மூவிங் இருக்கோ அதெல்லாம் ஒரு நாலஞ்சு கலரு அஞ்சு கலராகவே நான் வாங்கி வந்து வச்சுப்பேன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட இப்போ ஒரு திடீர்னு ஒரு ப்ளவுஸ் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த கலர் அந்த ப்ளவுஸ்க்கு என்கிட்ட நூல் இல்லை அப்படின்லாம் நான் என்றைக்குமே வந்து இருந்ததே கிடையாது. நூலை நான் வெளியிலையும் வாங்கினதும் கிடையாது. ஏன்னா நான் ப பேசிக்காக நார்மல் டை தான் இருப்பேன். என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இது மாதிரி சின்ன சின்ன கடைங்களில் வாங்கி போட்டு தைக்கும்போது நூல் அடிக்கடிக்கு அறுந்து போச்சு. அவங்க பழைய ஸ்டாக்லாம் வாங்கி வந்து வச்சு விற்கிறாங்க இல்லையா, அது வந்து நமக்கு செட் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணிடுறேன் இப்போலாம், நான் ஒன்ஸ் இப்போ போகிறேன் அந்த சைடு அப்படின்னா என்கிட்ட நூலே இருந்தாலும் சரி தான், இருக்கும்போதே நான் வாங்கி வந்து வச்சுருவேன். அதனால் நூல் எப்பயுமே இருக்கும். நான் கரெக்டாக இப்போ நான் ஒரு நாலு ப்ளவுஸ் வெட்டி வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கான நூல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னும் போது நான் என்ன பண்ணிவிடுவேன் அப்படின்னா, ஒன்று ரெண்டு விஷயம் ரெண்டு விதமாக நான் வந்து இதை பிரித்து செய்வேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஒரு ஒரு டென்ஷனே இல்லாத தைக்கிற ப்ளவுஸு நார்மலாக நம்ம சர சரசன்னு அடித்து போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சாங்கு ப்ளூடூத்தை போட்டுக்குவேன். ப்ளூடூத்தை போட்டு சாங்கு வச்சு யூடியூப்பில் சாங் வச்சு விட்டுட்டு எனக்கு இத்தனை சாங்குள்ளார நான் இந்த ப்ளவுஸை முடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நான் எனக்குள்ளார ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அதுதான் என்னுடைய டைமிங் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு இவ்வளோ நேரம், மூணு சாங்கு இல்லை அந்த மாதிரி நாலு சாங்கு அந்த மாதிரி கணக்கு வச்சுக்குவேன். அந்த சாங்கு முடிக்கிறதுக்குள்ளார நான் கட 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 கடன்னு ஸ்டிச் பண்ணணுன்ற மைண்ட் செட்லேயே நான் மாட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் அது வந்து ஓகேவாக இருக்குது. இன்னொன்று என்னன்னா, கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ்லேயே நமக்கு டஃப்பாக, அதாவது கொஞ்சம் வழவழன்னு இருக்கிற கிளாத்து அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் டைம் வந்து எக்ஸஸாக ஆகும் இல்லையா? அப்போது என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளுடைய வேலை டைமை வந்து மாற்றிக்கணும். நான் அதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, செல்லை எடுத்து நான் ஆரம்பிக்க போகும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, செல்லு எப்பயுமே என் பக்கத்துலேயே தான் இருக்கும். அதில் வந்து டைமை வந்து பார்த்துப்பேன். நான் இப்போ எடுக்கிறது வந்து ஒரு அஞ்சு மணி எடுக்கிறேன் அப்படின்னா, அஞ்சு மணினா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு முப்பது நிமிஷம் இல்லை முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளார முடிக்கிற மாதிரி வந்து என்னுடைய மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அப்போது நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததும் எல்லாத்தையுமே லைனிங்கும் மெயின் பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா அப்போ அப்போ பார்ப்பேன் டைம் எவ்வளோ நேரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உட்காந்து கட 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 நம்ம சாதா ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தானே, நம்ம மாட்டன் வச்சு அடி அடின்னு அடிச்சு போட்டுடலாம். அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப ரிஸ்க்லாம் கிடையாது இல்லையா? இது மாதிரி நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவேன். இது மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இது மாதிரி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி நான் வந்து என்னுடைய ஒர்க்லேருந்து நான் வந்து ஒரு அர்ஜென்ட் துணி வருதுன்னாலுமே சரி தான், இல்லை என்கிட்ட இன்றைக்கி நான் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னாலுமே சரி தான், நான் அப்படி தான் வந்து பிளான் பண்ணுவேன். இப்படிலாம் பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து அவங்க ஒரு கஸ்டமர் வந்து துணி கொடுக்குறாங்கன்னும் போது அவங்க கேட்குற நேரத்துக்கு என்னால் துணி கொடுக்க முடியுது அப்படின்னா நம்மளால் ஃபாஸ்ட்டாக தைக்க முடியணும். ஃபாஸ்ட்டாக தைக்க முடிஞ்சால் மட்டும்தான் அது முடியும். இது போல் எத்தனை பேர் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நேற்றுக்கு நான் ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணியிருந்தேன்னா, ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சிருந்தேன், ரெண்டு செட்டு லைனிங் சுடிதார் தைச்சிருந்தேன். அது ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் ஆயிரத்தி ஐநூறுரூபா தைச்சிருந்தேன். ஆனால் அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப நான் ஸ்டெயின் பண்ணிக்கல. அதனால தான் சொல்கிறேன், இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளாலேயும் முடியும்னு தன்னம்பிக்கையோடு அந்த எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க, அது நம்மளை ஒரு நல்ல இடத்துல போய் நிறுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friend.